அடுத்த வாரம் நெல் ஜெயராமன் இருக்கார் பார்த்தீங்களா சார், அந்த மீட்டிங் போகிறேன் சார்.
ஆமாம் ஆமாங்க சார். pasumai vivashayam channel வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் தான் வந்துருக்கோம். சகாராஜா ஐயாவோட தோட்டம் தான் வந்துருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர். அவரோட வீடு ஏற்கனவே ஒன்று பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து எள்ளு சாகுபடி பண்ணியிருந்தாரு. இயற்கை முறையில் ஒரு டிராப் வந்து உரமோ எதுவுமே கொடுக்காம வந்து முந்நூறு கிலோ எடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போ அவரோட வீட்டுக்கு தான் வந்திருக்கு. அவரோட வீட்டோட பேக் சைடு தான் வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பல விதமான மரங்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது உரம் போட்டாலே வந்து மாமரத்தில் அந்த அளவுக்கு மகசூல் கிடையாது. உரம் போடாமே இவர் மரம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு காய் காய்ச்சிருக்குங்க. மாமரம் வச்சிருக்காரு, பலா மரம் வச்சிருக்காரு, நெல்லி மரம், புளி மரம், அப்புறமா வாழை மரம், பாதாம் மரம் அப்படின்னு பல விதமான மரங்கள் வச்சிருக்காரு. இந்த மாமரத்துல பார்த்தீங்கன்னா காய்ங்க ஒவ்வொன்றும் அவ்வளோ அவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்குங்க. அவர்கிட்ட கேட்டா நான் ஒண்ணுமே பண்றதில்ல பண்ணனு, என் நிலத்தை மட்டும் நான் சுத்தமா வச்சிருக்கிறேன், அதுல இருக்க இலத்தரைகளை மட்டும் என் நிலத்துக்கு வந்து நான் உரமாய்க்கிறேன், நான் இது ஒரு டிராப் இதுல வந்து மருந்து எதுவுமே பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு அந்த வீடியோல வந்து அவரோட வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மரங்கள் தான் நம்ம சுத்தி பார்க்க போறோம். ஆஹ் அவங்களோட மாங்க மாமரம்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க. ஏன்னா உரம் கொடுக்குறவங்களுக்கே வந்து காய்ப்பு இல்லை அப்படின்றாங்க. இவரோட மரத்துல வந்து காய்கறணும் அவ்வளோ பெருசாக நான் பார்த்துட்டேன். நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நான் என் பேர் வந்து சகாயராஜ். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் செல்லம்பட்டிடை கிராமம். என்னுடைய பேசிக் ப்ரொஃபஷன் வந்து அட்வொகேட். அது இல்லாமல் நான் அக்ரிகல்ச்சரில் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறேன். வாங்க, பழத்தோட்டத்துக்கு மருந்து இல்லாமல் பழத்தோட்டம் இருக்குது. எல்லா மரமும் வச்சுருக்கேன். ஒரு ட்ராப் மருந்தும் இல்லாமல் பழம் வந்து அவுட்புட் எடுத்துன்னு இருக்கேன். நீங்களும் பாருங்கள். வாங்க வாங்க பார்த்துடலாங்களா? என் வீட்டில் வந்து மாமரம் வச்சுருக்கேன், வாழை மரம் வச்சுருக்கேன், நெல்லி மரம் வச்சுருக்கேன், சப்போட்டா மரம் வச்சுருக்கேன், தேங்காய் மரம் இருக்குது. இயற்கை மூலிமா எண்ணெய் தேங்காயிலேருந்து எடுத்துருவேன். மாமரத்துலேருந்து பழம் வந்துடும், பலா மரத்துலேருந்து பழம் வந்துடும், வாழை மரத்துலேருந்து வாழைப்பழம் வாழைக்காய் எடுத்துருவேன், நெல்லி மரத்தில் நெல்லிக்காய் வந்துடும். அரை நெல்லி இருக்குது, முழு நெல்லி இருக்குது. வாங்க வந்து பார்த்துக்கோங்க.
புரியல சார்.
ஒரு மரம் ஒரு ட்ராப் உரம் இல்லை, எந்த அக்ரிகல்ச்சர்லாம் ஒரு ட்ராப் வந்து மருந்து போடாமல் எடுக்கிறேன். இதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பாருங்கள், சின்ன மரம்தான் பலா மரத்தில். இது வந்து மூணாவது வாட்டி அறக்க போகிறேன். மிஞ்சி போனால் ஒரு ஏழு வருஷம் தான் இருக்கும் மரம் வச்சு. இது மூணாவது வாட்டி அறக்க போகிறேன். இன்னும் இதனுடைய லைஃப் வந்து எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு முப்பது வருஷம் தான் இருக்கும். வாங்க, சப்போட்டா நல்ல டேஸ்டான சப்போட்டா, எந்த கெமிக்கலும் இல்லாமல். அது பெருசாச்சு முத்திடுச்சுன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும்.
இந்த மாங்காய் கிடைக்கும்.
இது ரொம்ப டேஸ்டான பழம் வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம். சதைப்பட்டு கம்மியாக தான் இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும். ரொம்ப சர்க்கரை போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அந்த பழம். நிறைய பேர் வந்து மருந்து போடுவாங்க, இது அது எல்லாம் கெமிக்கலெல்லாம் போட்டுக்கிற மகசூல் கம்மியாக தான் கிடைக்கும். நான் ஒன்றுமே போட மாட்டேன். என் மகசூல் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மகசூல்.
எல்லா மாங்காயும் பாருங்க.
ம்
இந்த மாங்காயும் பாருங்க. இது வந்து ஒரு மாதிரி ஆப்பிள் மாதிரி.
இந்த மா இந்த மாங்காய் பழம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்லா முத்திட்டு இருக்கு. இனிமேல் அறுவடை பண்ண வேண்டியது தான். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது தான். ஏன்னா இலை தழைங்கெல்லாம் வந்து இருந்தால் தான் செடிங்களுக்கு உரமாகும். ஆனால் எங்கள் அம்மா தனியாக இருக்கிறதால சுத்தமாக இருந்தால் தான் பூச்சி கீச்சி எல்லாம் வீட்டாண்ட போகாமல் இருக்குது. இந்த இதை இந்த இலையெல்லாம் எடுத்துன்னு போய்ட்டு கழனியில் போட்டு அது உரமாக்கிடுறேன். அது மருந்துக்கிறது தான் போடல. இந்த இலையெல்லாம் எடுத்துன்னு போய்ட்டு கழனியில் போட்டு அது உரமாக இருக்கிறதால அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆரோக்கியமாக இருக்கிற அவுட்புட் கொடுத்துன்னு இருக்காங்க, பயிருடைய அவுட்புட்லாம்.
இந்த மாங்காய் அந்த மாங்காய் அப்படியே காமிச்சு. இது ஒரு மாங்காய் ரகம்,
இது பாருங்கள், கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் சின்ன செடிங்க தான். இன்னும் இதனுடைய இன்னும் பெருசாச்சுன்னா நல்ல அவுட்புட் கிடைக்கும். என்ன ஒன்றுன்னா எல்லா செடிங்களும் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டாங்க அம்மா. இதில் எதனா ஒன்று மா பழம் சரியில்லைன்னா இல்லை மாங்காய் புளிக்குதுன்னா அந்த மரத்தை அப்புறப்படுத்திட்டோன்னா இன்னும் கொஞ்சம் காலி இடம் காலி ஆயிடுச்சுன்னா நல்லா அவுட்புட் கிடைக்கும்.
இது ஒரு மாங்காய் ரகம் அப்படின்ட்டு இது பக்கத்தில் இது ஒரு மாங்காய் ரகம்.
ம் இது ஒரு மாங்காய் ரகம். இதுதான் ஃபஸ்ட்டு வாட்டி காயுது. இந்த வாட்டி தான் பழம் எடுத்துகிட்டு இதனோட டேஸ்ட் என்னன்னு பார்க்கணும். இது இது பார்த்தா பங்கனப்பள்ளி மாதிரி தெரியுது, நல்லாயிருக்கும் பழம். அது பாருங்க, சின்ன சின்ன காய்ங்க, ஒரு மருந்து ஒரு ட்ராப் இல்லை. ம் எல்லாம் சின்ன செடிங்க தான். மிஞ்சி போனால் இந்த செடிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் தான் இருக்கும். ஆனால் காய்ங்க பார்த்தீங்கன்னா அப்படியே தள்ளி நிற்கிது. மருந்து போடாமல் இயற்கை விவசாயம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். இது போன வாட்டி காய்ச்சது இந்த செ மாங்காய் எல்லாம் கட் பண்ணி போட்டுட்டேன். ஏன்னா சின்ன செடியாக இருக்குது, கட் பண்ணி போட்டுட்டேன், மாங்காய் வரக்கூடாதுன்ட்டு. இந்த வாட்டி ஓரளவு வந்திருக்கு.
பார்த்தீங்க வாழை காமிச்சிட்டு அப்படி போயிட்டாங்க.
ம்
ஒரு வாழை நாங்கள் வச்சுருக்கோம்.
இந்த இந்த இடம் வாழை இருக்குது பார்த்தீங்களா, இது வாழைத்தோப்பு. எல்லா அங்கே இருக்க இலையெல்லாம் எடுத்து வந்து இங்கே போட்டுருவோம். அது உண்டான மக்கி இதாகிட்டு உரமாயிட்டு மா இந்த வாழை செடிங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான இது கொடுக்கும். எந்த ஒரு மருந்து கிருந்து அடிக்காமல் இதுலேருந்தே நம்ம நல்ல பழம் எடுத்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இது பேர் என்ன?
நீங்கள் பார்க்குற மரம் சொல்லுங்க, நீங்கள் பார்க்குற மரம்
இது வீட்டாண்ட இருக்கிற கடைசி மரம். இது நாகப்பழம். துவர்ப்பு இனிப்பு வேணும், துவர்ப்பு வேணும் நம்ம அறுசுவையில். இது துவர்ப்பு. இந்த கொட்டையை நல்லா காய வச்சு ம பொடிசாக போட்டு சாப்பிட்டோன்னா உடம்புல உள்ள எல்லா ஆர்கனுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா துவர்ப்பு இருந்ததுன்னா தான் ஹெல்த்தி நல்லாயிருக்கும். இதுதான் கடைசி மரம். இது ஓரத்தில் வச்சுருக்கோம். அது புளி புளியா மரம்.
இது புளிய மரம். ஏற்கனவே ஒரு நூறு வருஷம் மரம் இருந்தது. அது அந்த வரதா புயலில் கீழே வந்துட்ட பிறகு அது அதில் வேர்லேருந்து வந்த மரம் தான் இது. இந்த ரெண்டு மூணு மரம் இருக்குது. ஓரளவு ரெண்டு வெட்டிட்டு ஒரு மரம் மட்டும் வச்சிட்டோம்னா இதனுடைய அவுட்புட்டு வரும். இந்த சின்ன மரத்துலேயே காய்க்கும் பார்த்தீங்களா? எந்த மாமரமும் எந்த மரத்துமே ஒரு ட்ராப் வந்து கெமிக்கலே போடல. இது பாதாம் மரம். இது சின்ன மரம். ஏற்கனவே ஒரு பெரிய மரம் இருந்தது. அது இலை நிறைய கொட்டுதுன்ட்டு அம்மா வெட்டிட்டா வெட்டிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதை வெட்டினதுக்கு இங்கே ஒன்று வச்சேன். இங்கே இலை போனாலும் அந்த கைனியில் போகும் தவிர அதற்கு நல்லாயிருக்கும் கழனி போட்டோன்ட்டு இங்கே வச்சேன். இது சின்ன மரம் தான். இது கொஞ்சம் பெருசாக சின்ன நிழல் நிழலுக்கு நிழல் வந்துடும் நமக்கு. இந்த இலவெல்லாம் அப்படியே கழனியில் தள்ளிட்டான்னா அது உரமாயிடும். அங்கே இருக்க உரம், அங்கே இருக்க இலை தழையெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே போட்டு கழனிக்கு எடுத்துன்னு போய் திருப்பி விட்ருவேன். எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டேன், கொளுத்த மாட்டேன். அப்படியே கழனிக்கு போட்டு டிராக்டர் வச்சு அடிச்சிட்டோன்னா எல்லாமே உரமாயிடும். ஸோ ஏற்கனவே ரிச்சாக இருக்க ம சாயில வந்து இன்னும் கொஞ்சம் ரிச் ஆகிட்டோன்னா நமக்கு உரம் பண்ண தேவையில்லை.